காரிமங்கலம் அருகே அனுமதி இல்லாத முப்பத்தி ஐந்து செங்கல் சூளைகளுக்கு சீல் வைப்பு. செப்டம்பர் பதிமூன்று. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே மல்லிக்குட்டை ஊராட்சியில் நிம்மாங்கரை, மேடுஅள்ளி, காமலாபுரம் பகுதிகளில் அனுமதி பெறாமல் செங்கல் சூளைகள் அதிகமாக இயங்கி வருவது குறித்து பொதுமக்கள் புகார் அளித்திருந்தனர். அதன் பேரில் செங்கல் சூளைகள் குறித்து ஆய்வு செய்ய மாவட்ட கலெக்டர் சதீஷ் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இதனையடுத்து அதிகாரிகள் செங்கல் சூளைகளில் ஆய்வு செய்த போது அனுமதி பெறாமல் இயங்கி வந்தது தெரிந்தது. இதனைத் தொடர்ந்து கனிம வளத்துறை அனுமதி பெற்று செங்கல் சூளைகள் செயல்பட மாவட்ட நிர்வாகம் சார்பில் கெடு விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் பதினைந்து செங்கல் சூளைகள் மட்டுமே அரசு அனுமதி பெற விண்ணப்பித்திருந்தது தெரிந்தது. மேலும் சுமார் முப்பத்தி ஐந்து செங்கல் சூளைகள் அனுமதி பெறாமல் இயங்கி வருவதும் தெரிய வந்தது. தொடர்ந்து சம்பந்தப்பட்ட செங்கல் சூளைகளுக்கு சீல் வைக்க கலெக்டர் சதீஷ் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இதனை அடுத்து காரிமங்கலம் வட்டாட்சியர் மனோகரன், வருவாய் ஆய்வாளர் கோமதி, விஏஓ சத்யராஜ் மற்றும் வருவாய்த்துறையினர் அனுமதி பெறாமல் இயங்கி வந்த முப்பத்தி ஐந்து செங்கல் சூளைகளுக்கு சீல் வைத்து அதற்கான அறிவிப்பை செங்கல் சூளையின் முன்புறம் ஒட்டினர். உரிய அனுமதி பெறாமல் செங்கல் சூளைகளை திறந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தனர்.